எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா உடம்போட சக்தியை வலுவை கூட்டுது. பொதுவாக இதை ஆண்மையை கூட்டுற உணவுகள்னு சொல்லலாம். அதற்காக ஆண்கள் மட்டும்தான் சாப்பிடணும்னு கிடையாதுங்க. ஆண்களுக்கு எப்படி ஆண்மை கூடுதோ அந்த மாதிரி பெண்களுக்கு பெண்மை கூடும். ஏன்னா இது உடம்போட ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள். இதை சாப்பிடும்போது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், வலுவாக இருக்கும், சோர்வு நீங்கும், எப்போவுமே புத்துணர்ச்சியாக நம்ம ஃபீல் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான உணவுகள். அதுவும் கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ரொம்ப ருசியான உணவுகள், ஹெல்த்தியான உணவுகள், எப்போவுமே நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள உணவு தான். இதற்காக நான் டேஸ்ட்டே இல்லாத, உப்புச்சப்பு இல்லாத உணவை நான் சொல்ல போகிறதில்ல. இதில் பெரும்பாலான விஷயங்கள் ஆல்ரெடி சாப்பிட்டு தான் இருப்போம். ஆனால் என்ன விஷயம்னு தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருப்போம். இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுட்டு அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்பு நல்லா முறுக்கேறும். அப்படிப்பட்ட உணவுகள் என்னென்னு பார்த்துடலாமா? உங்களோட உடம்போட வெயிட்டு, ஹைட்டு அந்த ரெண்டையும் கமெண்டில் போடுங்க. அது சரியாக இருக்கான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவது உணவை கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க, மட்டன் சுக்கா. என்ன டாக்டர், மட்டன் பொதுவாக சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதில்லை, ஹார்ட் அட்டாக் வரும், அது வரும் இது வரும்னு சொல்கிறாங்களே. அதாவது எல்லா உணவும் பார்த்திங்கன்னா அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. மட்டன் பொதுவாக பார்த்திங்கன்னா வீட்டில் வாங்கிட்டு வந்து அது மேலே உள்ள அந்த கொழுப்பு படலத்தை நீக்கிட்டோம்னா ஃபுல்லாக அது புரோட்டீன் தாங்க. மட்டனில் உள்ள அந்த சதை இருக்கு இல்லையா, அது மட்டும் தனியாக பிரித்து எடுத்துட்டிங்கன்னா அதில் சமைச்சிட்டிங்கன்னா அது நம்மளுக்கு புரதச்சத்தை அள்ளி தருது. இந்த மட்டன் சுக்கா நம்ம சாப்பிடக்கூடிய விஷயத்தில் எண்ணெய் வந்து நான் சொன்ன மாதிரி செக்கில் ஆட்டின எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இதில் யூஸ் பண்ணக்கூடிய பெப்பர் ஆகட்டும், மற்ற ஸ்பைசஸ் எல்லாமே இருக்கு இல்லையா, மஞ்சள் பொடி ஆகட்டும், கார்லிக் ஆகட்டும், அப்புறம் இஞ்சி ஆகட்டும், ஜிஞ்சர், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்துது, உடம்புல உள்ள டாக்ஸின்லாம் போக்குதுங்க. புரதம் உங்களுக்கு தெரியும், மட்டன் உள்ள புரதம் நம்ம பாடி பில்டிங்க்கு ரொம்ப உதவுது. அப்போ நான் சொன்ன முறையில் இந்த மட்டன் சுக்கா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது நல்ல விஷயந்தான், கெட்ட விஷயம் கிடையாது. கடைகள்லேருந்து வாங்கி சாப்பிட்டா தான் மோசம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கறி குழம்பு, சிக்கன் குழம்பு. இந்த சிக்கன் குழம்பு நம்ம சிக்கனை வாங்கி தோலை எடுத்துட்டாலே கொழுப்பு போயிடும் இல்லையா? அதில் உள்ள கழிவுகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்ல கழுவி தான் நம்ம சமைப்போம். பொதுவாக மஞ்சள் பொடியெல்லாம் சேர்த்து சில பேர் நல்லா கழுவுவாங்க, ரொம்ப நல்லது, கிருமிகள் எல்லாம் செத்துரும். மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பிட்டு அந்த ஸ்வைன் ஃப்ளூ, பறவை காய்ச்சல்லாம் வரும். ஆனால் நமக்கு வராது. ஏன் தெரியுமா? அவங்க எப்போவுமே முழுசாக சமைக்க மாட்டாங்க, அரை வேக்காடில் சாப்பிடுவாங்க. அதனால தான் அந்த நோய்கள் வருது. நம்ம எப்போவுமே நல்லா சமைச்சு சாப்பிட்றதுனால அதில் உள்ள சால்மோனெல்லா முதற்கொண்டு எந்த பாக்டீரியா இருந்தாலும் அதில் அழிஞ்சு போயிடும். அதனால் நம்மளுக்கு கொழுப்பு வராமல் இருக்க என்ன பண்ணணும்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிக்கனில் உள்ள தோலை எடுத்துகிட்டு சாப்பிட சொன்னேன். இது போக இதில் நம்ம சேர்க்கக்கூடிய விஷயங்கள், ஸ்பைசஸ் எல்லாமே உடம்புக்கு நன்மை பயக்குங்க. முக்கியமாக பெப்பர், நல்ல மிளகு ஒரு முக்கியமான விஷயம். சிக்கன் சாப்பிடும்போது கால் இந்த போன் மேரோலாம் சாப்பிட்றோம் இல்லையா, சிக்கன் ஆகட்டும் மட்டன் ஆகட்டும் ரெண்டுலேயுமே அந்த போன் மேரோலாம் அப்படி உறிஞ்சி சாப்பிடுவோம்ல, ரொம்ப நல்லதுங்க. அதில் உள்ள விஷயங்கள்லாம் உடம்புக்கு நல்ல சக்தியை தருது. வைட்டமின்ஸு, மினரல்ஸு, ப்ரோட்டீன்ஸு, நல்ல கொழுப்பு எல்லாமே இருக்குது. இதில் இரும்பு சத்து, வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் எல்லாமே இருக்குங்க. செலினியம், மெக்னீசியம் எல்லாமே இருக்குது. அதனால் இந்த கறி குழம்பு வந்து சாப்பிடுங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா எக் கறி, முட்டை குழம்பு தாங்க. முட்டை குழம்புக்கு ஆயில்னால் சொன்ன மாதிரி செக்கிலாட்டின ஆயில் எதனாலும் யூஸ் பண்ணுங்கள். முட்டையோட வெள்ளைக்கரு வந்து ரொம்ப நல்லது. முழு புரதம் இதில் இருக்குது. உடம்புல நிறைய கொழுப்பு இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வெள்ளைக்கரு சாப்பிடுங்க. ஏன்னா வெள்ளைக்கருவில் உள்ள புரதம், ஃபைபர் எல்லாமே வந்து உங்களுக்கு கெட்ட கொழுப்பை குறைக்கும். அதே மாதிரி வெள்ளைக்கருவில் உள்ள நல்ல கொழுப்பு இருக்கு இல்லையா, அதுவும் கெட்ட கொழுப்பை குறைக்குது. இல்லை உடம்புல கொழுப்பு ஓரளவு நார்மலாக தான் இருக்குன்னா மஞ்சக்கரும் சாப்பிடுங்க. ஏன்னா மஞ்சக்கருவில் தான் எல்லா சத்துக்களும் இருக்குது. என்ன பிரச்சனைனா கொஞ்சம் கொழுப்பு இருக்காது, அதில் தான். அதனால் நீங்கள் கொழுப்பு உடம்புல இருந்தால் வெள்ளைக்கரு மட்டும் போதும். இது நீங்கள் முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்லாம். எதுக்கான முட்டை குழம்பு ப்ரிஃபர் பண்ணுறேன்னா, நீங்கள் ஆம்லேட் போட்டோ இல்லைன்னா வேறு விதத்தில் சாப்பிடும்போது உங்களுக்கு அதில் கொழுப்பு சேர வாய்ப்பு இருக்குது. மற்ற அந்த எண்ணெய் அந்த மாதிரி விஷயங்களில் குழம்புல போட்ட விஷயத்தில் அவ்வளோ எண்ணெய் சேராது. வேணால் முட்டையை அவிச்சு வெள்ளைக்கருவா கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நாலாவதாக பார்த்தீங்கன்னா உளுந்து வடை, மெது வடைன்னு கூட சொல்லுவோம் இல்லையா. ஆனால் என்ன, ஆயிலில் பொரிச்சு எடுக்கிறாங்க, இதுதான் விஷயம். பொதுவாக ஒரு மெத்தடு அன்னைக்கு ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உளுந்த வடை பண்ணும்போது தண்ணிக்கு பதிலாக ஐஸ் க்யூப்ஸ் இருக்கு இல்லையா, ஐஸ் வாட்டர், அதை நல்லா போட்டு பிசைஞ்சு பண்ணும்போது அது எண்ணெயை குடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எண்ணெய் ரொம்ப குடிக்காமல் இருந்தாலே ரொம்ப நல்லதுங்க. கடைகளில் வாங்கி சாப்பிடக்கூடிய மெதுவடை கிடையாது, வீட்டிலே பண்ணி சாப்பிட்ணும். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா 1 லிட்டர் ஆயில் ஒரே வடையிலேருந்தே வரும், அதுவும் கெட்ட ஆயில். நான் சொன்ன மாதிரி செக்கிலாட்டின எண்ணெயில் நீங்கள் மெதுவடையை வீட்டிலேயே பொரித்து சாப்பிட்டீங்கன்னா, நான் சொன்ன மெத்தடில் சாப்பிட்டீங்கன்னா எண்ணெய் ரொம்ப உரியாது. கொஞ்சம் பேப்பரில் வச்சு டிஷ்யூவில் வச்சு பண்ணோன்னா எண்ணெய் எல்லாம் வெளியே வந்துடும். ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த உளுந்து இருக்கு இல்லையா, அது ரொம்ப நல்லது. இல்லை இதுலேயும் ஆயில் இருக்குன்னு நினச்சிங்கன்னா உளுந்தை வந்து உளுந்தங்களி சாப்பிட்லாம், உளுந்தம் சோறு சாப்பிட்லாம். இதெல்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. உளுந்தில் ஒரு சிறப்பு புரதம் இருக்குங்க. இது ஆண்மை சக்தியை அதிகப்படுத்துது. டெஸ்டோஸ்டிரான், ஆண்ட்ரோஜன் எல்லாமே இதில் அதிகமாகும். பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் அதிகப்படுத்துது, உடம்புக்கு நல்ல சக்தியை கொடுக்குது. அதனால தான் உளுந்து எப்போவுமே பெண்கள் வயசுக்கு வந்தப்புறம் உங்களுக்கு உளுந்தங்களியாவோ இல்லை சோறாவோ கண்டிப்பாக சாப்பிட வைப்பாங்க, கம்பல் பண்ணி சாப்பிட வைப்பாங்க. ஏன்னா அது ஒரு சிறப்பான முழுமையான புரதம், சிறப்பு புரதம் அதில் இருக்குது. அது பெண்களோட அந்த இடுப்பு எலும்போட அந்த வளர்ச்சிக்கு அது உதவுது. இல்லை உடம்பு முறுக்கேறதுக்கு அஞ்சாவதாக கடைசியாக பார்க்கக்கூடிய உணவு பார்த்திங்கன்னா கூழ். அதுலேயும் கம்பங்கூழ். பொதுவாக ராகி கூழ் இருக்குது, கம்பங்கூழ் இருக்குது. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, ராகிங்கிறது கொஞ்சம் சூடு, கம்பு கூழுங்கிறது ரொம்ப குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. கம்புங்கிறது அந்த காலத்திலே தமிழர்களுடைய பாரம்பரிய உணவு தாங்க. இந்த கம்பில் பார்த்தீங்கன்னா தோசை சுடலாம், புட்டை வைக்கலாம், கம்மங்கூழ் செய்து சாப்பிட்லாம். கோயில்களையெல்லாம் கம்மங்கூழ் தான் ஜாஸ்தியாக ஊற்றுவாங்க. இது கூட கொஞ்சம் சைடில் கொஞ்சம் வெங்காயம் அதை கடிச்சிட்டு சாப்பிடும்போது, மோர் மிளகா கடிச்சிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா அந்த வெங்காயமும் குளிர்ச்சி, உங்களுக்கு கம்மங்கூழும் குளிர்ச்சி, உடம்புல அப்படியே குளிர்ச்சியை ஏற்படுத்தி சூட்டை குறைக்குது. பொதுவாக உடம்பு சூடு அதிகமாக இருக்கும்போது பலவிதமான நோய்கள் வருது, உடம்பு அப்படியே தளர்வடைஞ்சிரும். அப்போ நம்ம உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும்போது தான் உங்களுக்கு நல்லா முறுக்கேறும் உடம்பு, அப்படியே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அந்த கம்மங்கூழில் உள்ள புரதம், நார்ச்சத்து எல்லாமே இன்னும் இம்யூனிட்டியை பலப்படுத்துது, உடம்பை வந்து பாதுகாக்குது. இப்போ நான் சொன்ன அந்த 5 வகையான உணவுகள் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஆண்மையை கூட்டுது, பெண்களுக்கு பெண்மையை கூட்டுது, உடம்புல உள்ள ஹார்மோன் செக்ரேஷன் அதிகப்படுத்துது, உடம்பை முறுக்கேற வைக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுது, அழகாகவும் ஆக்குது. அதனால் தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.